Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு எட்டுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கனசதுரத்தின் ஒரு பகுதியில் L அலகுகள் விட்டமுள்ள கனசதுரத்தின் பக்க அளவிற்கு சமமான எல்லுங்கிறது தான் அந்த கனசதுரத்திற்கு பக்க அளவுமாக இருக்குது. ஓர் அரைக்கோளம் படத்தில் உள்ளது போல் வெட்டப்பட்டால் மீதமுள்ள திண்மத்தின் puraparappai காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது கணக்கில் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரே அளவு இந்த L அலகுகள் மட்டும்தான். இந்த L தான் இங்க வெட்டப்படக்கூடிய அரைக்கோளத்தின் விட்டம். அரைக்கோளத்தின் விட்டம் நமக்கு L அளவு இருக்கு. ஸோ விட்டம் எல்லாக இருந்தால் அதனுடைய ஆரம் என்னவாக இருக்கும்? நமக்கு L by two, விட்டத்தில் பாதி. அதே மாதிரி இந்த L அளவுகள் தான் இந்த கனசதுரத்தின் பக்க அளவாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு பக்க அளவும் நமக்கு L அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த அரைக்கோளத்தை வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா மீதம் இருக்கக்கூடிய திண்மத்தின் puraparappu கேட்டிருக்காங்க. puraparappu அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நமக்கு வளைபரப்பு. ஸோ வளைபரப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கனசதுரத்துல ஒரே ஒரு பக்கத்துல தான் ஒரு வட்டம், அதாவது L விட்ட அளவு கொண்ட ஒரு வட்டம் வரைந்து ஒரு அரைக்கோளத்தை வெட்டி எடுத்துடுறாங்க. ஸோ மீதமுள்ள பக்கத்தின் திண்மத்தின் puraparappai நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ puraparappu அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த பக்கங்கள்ல மீதி இருக்கக்கூடிய ஐந்து பக்கங்கள்லையுமே முழு பரப்பளவும் நமக்கு இருக்கும். இந்த ஆறாவது பக்கமான இந்த ஒரு பக்கத்துல மட்டும்தான் ஒரு வட்ட வடிவ பரப்பளவு வந்து நமக்கு இருக்காது. ஸோ இந்த பரப்பளவுல இருந்து ஒரு வட்டத்தின் பரப்பளவை கழிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல வளைவாக அரைக்கோளத்தின் வளைபரப்பும் இருக்கும். ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய திண்மத்தின் puraparappu கண்டுபிடிக்கணும்னா ஐந்து முழுமையான சதுரத்தின் பரப்பளவு, ஆறாவது பக்கத்தின் பரப்பளவுல ஒரு வட்டத்தின் பரப்பளவை கழிக்கணும். அதே மாதிரி அரைக்கோளத்தின் வளைபரப்பை அது கூட கூட்டணும். இதுதான் நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் puraparappu. நமக்கு மீதமுள்ள திண்மத்தின் puraparappu, அதாவது அரைக்கோளத்தை வெட்டி எடுத்தது போக மீதி இருக்கக்கூடிய திண்மத்தின் puraparappu கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கனசதுரம் சொல்லும்போது அதில் ஆறு பக்கங்கள் இருக்கும். அதில் ஐந்து பக்கங்களின் puraparappu முழுமையாக நமக்கு வரும். ஆறாவது பக்கத்தின் பரப்பளவில் ஒரு வட்டத்தின் பரப்பளவை கழிக்கணும். அடுத்து அரைக்கோளத்தின் வளைபரப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டும் போது தான் மீதமுள்ள திண்மத்தின் puraparappu கிடைக்கும். நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். மீதமுள்ள திண்மத்தின் puraparappu ஈக்குவல் டு கனசதுரத்தின் ஐந்து பக்கங்களின் puraparappu கூட்டல் ஆறாவது பக்கத்தின் puraparappu மைனஸ் இந்த வட்டத்தின் puraparappu கூட்டல் அரைக்கோளத்தின் வளைபரப்பு. இது எல்லாத்தையும் நம்ம கூட்ட போறோம். ஸோ கனசதுரத்தின் ஐந்து பக்கங்களின் puraparappu. ஸோ ஒவ்வொரு பக்கத்தின் பக்க அளவு நமக்கு தெரியும். கனசதுரத்துக்கு பக்க அளவு நமக்கு அளவு சொல்லியிருந்தாங்க L அலகுகள். ஸோ L அலகு கொண்ட ஒரு சதுரத்தின் பரப்பளவு அப்படின்னு சொல்லும்போது L square. So ஐந்து பக்கங்களுக்கு முழுமையா L square வந்து நமக்கு கிடைச்சிரும்.
ஏன்னா சதுரத்தின் பரப்பளவுக்கு நமக்கு பக்கம் ஸ்கொயர் தான் ஃபார்முலா. ஸோ நமக்கு பக்க அளவு எல்லுன்னு கொடுத்துருக்கிறதுனால எல் ஸ்கொயர்னு ஐந்து பக்கத்திற்கு பரப்பளவை நம்ம கூட்டிக்கிறோம். கூட்டல் ஆறாவது பக்கத்தின் puraparappu, அதுவும் ஒரு எல் ஸ்கொயர். அதுலேருந்து நம்ம எதை கழிக்கணும் அப்படின்னா எல் பை டூ ஆரம் கொண்ட, ஆரம் வந்து நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம் L by two. L by two ஆரம் கொண்ட ஒரு வட்டத்தின் பரப்பளவை கழிக்கணும். வட்டத்தின் பரப்பளவு நமக்கு ஃபார்முலா தெரியும், பை ஆர் ஸ்கொயர். இதில் ஆரத்திற்கு பதிலாக நம்ம என்ன போடுறோம், எல் பை டூ போடுறோம். ஸோ பை பெருக்கல் L by two the whole square. So இந்த ஆறாவது பக்கத்தின் பரப்பளவுல இருந்து இந்த வட்டத்தின் பரப்பளவை நம்ம கழிச்சாச்சு. கூட்டல் இந்த அரைக்கோளத்தின் வளைபரப்பு, இங்கே வெட்டப்பட்ட அரைக்கோளத்தின் வளைபரப்பு two pi r square. So ஆருக்கு வந்து நமக்கு அளவு தெரியும் எல் பை டூ. ஸோ அதையும் இங்கே பிரதிட்டுக்கிறோம். டூ பை ஆர் ஸ்கொயரில் ஆரத்திற்கு பதிலாக எல் பை டூ பிரதிடுறோம். இப்போ இதையெல்லாம் கூட்டும்போது அதுதான் நமக்கு தேவையான திண்மத்தின் puraparappaga இருக்கும். ஸோ இதையெல்லாம் கூட்டும்போது நமக்கு ஐந்து எல் ஸ்கொயர் கூட்டல் இந்த எல் ஸ்கொயர், அதுக்கடுத்து கழித்தல் பை பெருக்கல் எல் ஸ்கொயர் பை ரெண்டையும் நம்ம ஸ்கொயர் பண்ணணும் நான்கு, கூட்டல் இங்கே வந்து ரெண்டு பை எல் ஸ்கொயர் பை இந்த ரெண்டுக்கும் ஸ்கொயர் பண்ணணும் நான்கு. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஆறு எல் ஸ்கொயர். இந்த ரெண்டு டேர்ம்லையுமே நமக்கு pi L square by four பொதுவாக இருக்குது. ஸோ கூட்டல் பை எல் ஸ்கொயர் பை நான்கு பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒரு மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு ப்ளஸ் ரெண்டு. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்றாக மாறிடும். ஸோ நம்ம நமக்கு இந்த இடத்துல ஆறு L square plus pi L square by நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையுமே எல் ஸ்கொயர் வந்து நமக்கு பொதுவாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லையும் இருந்து எல் ஸ்கொயரை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். அப்போ நமக்கு ஆறு ப்ளஸ் பை பை நான்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ நான்கால் இங்கே ஆறை பெருக்கணும். ஆறு நான்கா இருபத்தி நான்கு ப்ளஸ் பை பை நான்கு. ஸோ இந்த நான்கை மட்டும் எல் கூட சேர்த்து எழுதிக்கிறோம். எல் ஸ்கொயர் பை நான்கு பெருக்கல் இருபத்தி நான்கு ப்ளஸ் பை சதுர அலகுகள். இதுதான் நமக்கு தேவையான மீதமுள்ள திண்மத்தின் puraparappu. நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். மீதமுள்ள திண்மத்தின் puraparappu equal to L square by நான்கு பெருக்கல் இருபத்தி நான்கு ப்ளஸ் பை சதுர அலகுகள். நமக்கு கணக்கில் ஒரு கன சதுரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கன சதுரத்திலிருந்து எல் அளவு விட்டமுள்ள ஒரு அரைக்கோளத்தை வெட்டி எடுக்கிறாங்க. இந்த கன சதுரத்துக்கும் பக்க அளவு அதே எல் தான்னு சொல்லிட்டாங்க. மீதமுள்ள திண்மத்தின் puraparappu கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு puraparappu கேட்டிருக்கிறதுனால வளைபரப்புன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் நமக்கு ஐந்து பக்கங்கள், கனசதுரத்தில் மொத்தம் ஆறு பக்கங்கள் இருக்கும். ஐந்து பக்கங்களின் பரப்பளவு முழுமையாக நமக்கு ஆட் ஆகும். ஆறாவது பக்கமான இந்த பக்கத்தில் ஒரு வட்டத்தின் பரப்பு வந்து கழிக்கப்பட வேண்டும். அதுக்கடுத்து அரைக்கோளத்தின் வளைபரப்பு, இதையும் கூட்டணும் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான மீதமுள்ள திண்மத்தின் puraparappu. ஐந்து பக்கங்களுக்கான புறப்பரப்பை ஃபர்ஸ்ட் நம்ம கூட்டிக்கிறோம். ஆறாவது பக்கத்துல இருந்து எல் பை டூ ஆரம் கொண்ட ஒரு வட்டத்தின் பரப்பளவை கழிக்கிறோம். அடுத்து எல் பை டூ ஆரம் கொண்ட அரைக்கோளத்தின் வளைபரப்பையும் கூட்டுறோம். ஸோ நமக்கு ஆன்சர் இந்த மாதிரி கிடைக்குது.